கிவுல்ஓயா நீர்த்தேக்க திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு ரவிகரன் MP எதிர்ப்பு. வவுனியா வடக்கில் tamil மக்களின் பூர்வீக குளங்கள் மற்றும் வயல் காணிகள், பழந்தமிழ் கிராமங்கள் என்பவற்றை ஆக்கிரமித்து மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையின் வலய பிரிவால் முன்னெடுக்கப்படவுள்ள கிவுல்ஓயா நீர்த்தேக்க திட்டத்திற்கு 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் 2.5 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டமைக்கு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றில் நேற்றைய தினம் தனது கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தார்.
இனவாதம் எங்கே, இனவாதம் எங்கே என்றுதான் நான் கேட்க விரும்புகின்றேன். தயவு செய்து இனவாதத்தை ஏற்படுத்தாமல் அணைத்து கொண்டு செல்லுங்கள். தயவு செய்து அணைத்து கொண்டு செல்லுங்கள். இவ்வாறாக கிவில் ஓயாவை திட்டத்தை செயல்படுத்தினால் வவுனியா வடக்கில் உள்ள தமிழர்களின் பூர்வீக விவசாய குளங்கள் மற்றும் அவற்றின் கீழான வயல் நிலங்கள், தமிழர்களின் பூர்வீக கிராமங்கள் பலவும் நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்படும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அந்த வகையில்
Ayyappa jewellery workshop.
அத்தோடு tamil மக்களின் பூர்வீக குளங்களையும் அவற்றின் கீழான வயல் நிலங்களையும் பழந்தமிழ் கிராமங்களையும் அபகரித்து செய்யப்படும் இவ்வாறான திட்டங்கள் கட்டமைக்கப்பட்ட tamil இனவழிப்பு செயற்பாட்டின் வடிவம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இதன்போது சுட்டிக்காட்டியதுடன் இத்தகைய கட்டமைக்கப்பட்ட tamil இனவழிப்பு செயற்பாட்டினை உடனடியாக நிறுத்துமாறும் வலியுறுத்தினார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட இரண்டாம் மதிப்பீட்டு விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
வவுனியாவில் பூர்வீக தமிழர்களுக்கு பாதகமான கிவில் ஓயா திட்டத்தினை மிகவும் கடுமையாக நான் எதிர்க்கின்றேன். மகாபலி அபிவிருத்தி அதிகார சபையினால் முன்னெடுக்கப்படவிருக்கின்ற கிவில் ஓயா நீர் கட்டுமானத்துக்கு 2.5 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கிவில் ஓயா திட்டத்தினை செயல்படுத்தினால் வவுனியா வடக்கு பிரதேசத்தில் உள்ள பூர்வீக tamil மக்களின் 10க்கும் மேற்பட்ட சிறிய நீர்ப்பாசன குளங்களும் அவற்றின் கீழான வயல் நிலங்களும் பழந்தமிழ் கிராமங்களும் பறிபோகும் அபாயம் ஏற்பட உள்ளது. மா ஓயா அல்லது பெரிய ஆறு மற்றும் சூரியனாறு ஆகிய ஆறுகளை மறித்து பாரிய அணைக்கட்டு அமைக்கப்பட்டு கிபிலோயா திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த பாரிய நீர்ப்பாசன திட்டத்தில் 6000 ஏக்கர் நீர்ப்பாசன விவசாய காணிகள் வெளி ஓயாவில் அத்துமீறி குடியேறியுள்ள சிங்கள மக்களுக்கு, பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு 3000 பேருக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த காணிகள் அனைத்தும் ஏற்கனவே tamil மக்களுடைய பூர்வீக காணிகள். இந்த குளங்கள் அனைத்தும் ஏற்கனவே tamil மக்களுடைய பூர்வீக குளங்கள். இப்படி இருக்கும்போது அந்த இடத்தில் இப்படி ஒரு பெரிய நீர்ப்பாசன திட்டத்தை ஆரம்பித்து அப்படியே சிங்கள மக்களுக்கு வழங்குவதென்றால் நீங்கள் சொல்லும் இனவாதம் எங்கே? ராமன்குளம், கொட்டோடைக்குளம், ஒயாமடுக்குளம், வெள்ளான்குளம், பெரிய கட்டுக்குளம், பனிக்கல் மடுக்குளம், சன்னமுற்ற மடுக்குளம், கம்பாஞ்சி குளம், குறிஞ்சா குளம், புலிக்குட்டி குளம், திரிவச்ச குளம் முதலான சிறிய நீர்ப்பாசன குளங்களும் வெடிவச்சகல்லு குளத்தின் கீழ் வரும் வயல் காணிகள் பகுதியளவிலும் நாவலர் ஃபார்ம், கல்லாற்று குளம், ஈச்சங்குளம், கூழாங்குளம் வயல்காணிகளும் வவுனியா வடக்கில் உள்ள பழந்தமிழ் கிராமங்களான காட்டு பூவரசங்குளம் கிராமம், காஞ்சூரமோட்டை கிராமம், மருதோடை கிராமத்தின் ஒரு பகுதி உள்ளிட்ட பகுதிகள் குறித்த நீர்ப்பாசன அணைக்கட்டின் நீரேந்து பகுதிகளாக மாறும் அபாயம் உள்ளது. இவ்வாறாக tamil மக்களின் பூர்வீக குளங்களையும் அவற்றின் கீழான வயல் நிலங்களையும் பழந்தமிழ் கிராமங்களையும் அபகரித்து செய்யப்படும் இவ்வாறான திட்டங்கள் கட்டமைக்கப்பட்ட tamil இன அழிப்பின் செயல்பாட்டின் வடிவமாகும். எனவே இந்த விடயத்தில் கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.